அதிகாலை நேரத்துல சென்னை நோக்கி போற ட்ரெயின்கள்லயே ரெண்டு பயங்கரமான ட்ரெயின் இருக்குங்க. ஒன்னு ஜோலார்பேட்டையில இருந்து சென்னை சென்ட்ரல் போற ஏலகிரி எக்ஸ்பிரஸ், இன்னொன்னு பாண்டிச்சேரியில இருந்து எக்மோர் போற ஆரோவில் எக்ஸ்பிரஸ்ங்க. இந்த ரெண்டு ட்ரெயின்லயும் வீக் டேஸ்ல சென்னை நோக்கி போறது அப்படிங்கிறது ஒரு போருக்கு போற மாதிரி. ஏன்னா காலையில நேரத்துல இந்த ட்ரெயின்ல எக்கச்சக்கமான ஒர்க்கர்ஸ் வந்து டிராவல் பண்ணுவாங்க. அதனால இந்த ஜேர்னி படு பயங்கரமா இருக்க போகுது அப்படின்னு நினைக்கிறேங்க. நம்ம ட்ரெயின் தினமும் காலையில அஞ்சு முப்பத்தஞ்சுக்கு பாண்டிச்சேரியில இருந்து கிளம்பும். நான் முந்தின நாள் நைட்டே நம்ம வீடியோக்கு இன்ட்ரோ எடுத்துட்டு இருக்கேன். கூட ஒரு டெரிஃபிக்கான ஜேர்னிக்கு ரெடி ஆயிக்கோங்க. இணையவழி பயணத்தில் இணைந்திருங்கள், சேர்ந்தே பயணிப்போம். Force assemble. Time கரெக்டா நாலு ஐம்பது ஆகுதுங்க. ஃபில்டர் காஃபி எங்கேன்னு கேட்பீங்க. காலையில் நேரத்துக்கு ரயில்வே ஸ்டேஷன் ஆப்போசிட்ல எங்கேயும் ஃபில்டர் காஃபி கிடைக்காது அப்படின்னு நேற்று நைட் ஒரு ஒன்பது மணி மாதிரி இந்த பாண்டிச்சேரியில இந்தியன் காஃபி ஹவுஸ்னு ஒண்ணு இருக்குங்க, நேரு ரோட்ல. அங்க போய் ஒரு ஃபில்டர் காஃபி அடிச்சுட்டு வந்தாச்சு. நம்ம சப்ஸ்கிரைபர் அருள்னு ஒருத்தர் மீட் பண்ணியிருந்தேன். அவர் தான் நேற்று அங்க கூட்டிட்டு போய் நம்ம ஃபில்டர் காஃபி வாங்கி கொடுத்தாரு. முப்பது ரூபாங்க. பாண்டிச்சேரியில் இருக்கக்கூடிய ஓல்டஸ்ட் ஹோட்டல்ல அதுவும் ஒண்ணு. நைன்டீன் சிக்ஸ்டீஸ் மாதிரி ஆரம்பிச்சதுங்களா. ஆம்பியன்ஸ் எல்லாம் ரொம்ப ரஸ்டிக்கா சூப்பராகவே இருந்தது. ஃபுட்டு மட்டும் கொஞ்சம் இப்போ ஆவரேஜ் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னாங்க. மத்தபடி நான் குடிச்ச காஃபி நல்லாவே தாங்க இருந்தது. பாண்டிச்சேரி பக்கம் வர மாதிரி இருந்தீங்கன்னா அங்க ட்ரை பண்ணி பாருங்க. தூரத்துல ஒரு டீ கடை தெரியுதுங்க. ஃபில்டர் காஃபி கிடைக்காட்டி என்ன, ஒரு டீயை குடிச்சிட்டு ஃப்ரெஷ்ஷா ஸ்டார்ட் பண்ணுவோம். ரயில்வே ஸ்டேஷன் பக்கம் சசிரேகான்னு ஒரு ஹோட்டல் இருந்ததுங்க. அங்கதான் ஸ்டே பண்ணியிருந்தேன். ஒரு சிங்கிள் ரூம் போட்டிருந்தாங்க. A C room thousand eight hundred charge பண்ணாங்க. சரியா நம்ம வண்டி எடுக்கிறதுக்கு முப்பது நிமிஷம் இருக்குங்க. நேரா போய் நம்ம டிக்கெட் வாங்கிட்டு உள்ள போய் லோக்கோ பார்த்துட்டு ஏதாவது ஒரு கோச்சில் ஏறி வந்துக்கலாம். Unreserved ஜேர்னி தாங்க பண்ண போறோம் இன்னைக்கு. முன்னாடி நிக்குது பாருங்க, ஒன்னாவது பிளாட்ஃபார்ம் அதுதான் நம்ம வண்டி. பாண்டிச்சேரியில தான் இருக்கும். டிக்கெட் கவுண்டர்ல போய் பாண்டிச்சேரிக்கு ஒரு டிக்கெட் கொடுங்கன்னு கேக்குறேன். ஏன்னா அந்த அளவுக்கு தூக்கம் அப்புங்க. அப்புறம் ஒரு ஆ கவுண்டர்ல இருந்தவர் கேட்டாரு. அதுக்கப்புறம் சுதாரிச்சுட்டு சென்னைக்கு ஒரு டிக்கெட் கொடுங்கன்னு வாங்கினேன். மொத்தம் எண்பது ரூபாங்க. இது வந்து ஒரு எக்ஸ்பிரஸ் ட்ரெயின். நம்ம வண்டியில மொத்தம் பதிமூணு கோச் இருக்குங்க. அதுல ரெண்டே ரெண்டு கோச் மட்டும் ரிசர்வ்டு கோச், பதினொன்னுமே Unreserved கோச். ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஒரு Unreserved ஜேர்னி தான் பண்ண போறோம். லெஃப்ட் சைடு உட்காருதா ரைட் சைடு உட்காருதா அப்படின்னு ஒரு பெரிய கன்ஃபியூஷன். இன்னைக்கு ரைட் சைடு உட்காந்துக்கலாம்னு இருக்கேன். ஏன்னா ரைட் சைடு உட்காந்தா ட்ரெயின் கிராசிங்கும் எடுக்கலாம், சன்ரைஸையும் எடுக்கலாம். வண்டியோட அபிஷியல் நேம் சென்னை எக்ஸ்பிரஸ்ங்க. பட் மக்கள் இந்த வண்டியை செல்லாம ஆரோவில் எக்ஸ்பிரஸ் அப்படின்னு சொல்றாங்க. விஜயவாடா ஷிஃப்டோட வேப் ஃபோர் தான் நம்மள இன்னைக்கு சென்னை வரைக்கும் கூட்டிட்டு போக போகுதுங்க. நம்ம வண்டிக்கு லோகோ சேஞ்சோ ரிவர்சலோ எதுவும் கிடையாது. விழுப்புரம் வரைக்கும் நம்ம வண்டி மேக்ஸிமம் காலியா தான் போக போகுது. விழுப்புரம்க்கும் செங்கல்பட்டுக்கும் நடுவுல எக்கச்சக்கமான ஸ்டாப் கொடுத்துருக்காங்க. அதுல எல்லாம் வந்துட்டு கூட்டம் படு பயங்கரமா ஏற போறாங்க. எப்படின்னு பார்க்க தானே போறீங்க. நம்ம வண்டி ஒரு டெய்லி ட்ரெயினுங்க. தினமும் காலையில அஞ்சு முப்பத்தஞ்சு பாண்டிச்சேரியில இருந்து கிளம்பி ஒன்பது வரைக்கும் எக்மோர் போகும். பிளாட்ஃபார்ம் ரொம்ப கீழே இருக்கு, ஏறது சரிமா. அப்படியே வந்து ஒரு எமர்ஜென்சி எக்ஸிட்டா பார்த்து உட்காந்துக்கலாம்.
நம்ம வண்டியோட train number one six double one சிக்ஸுங்க. மறுமார்க்கத்துல சென்னையிலேருந்து கிளம்பும்போது one six double one five. மறுமார்க்கத்துல நம்ம வண்டி தினமும் சாயந்தரம் ஆறு பத்துக்கு எக்மோர்ல இருந்து கிளம்பி பத்தே கால் மாதிரி பாண்டிச்சேரி ரீச் ஆகுங்க. காலையில பாண்டிச்சேரி, விழுப்புரம், செங்கல்பட்டு கிட்ட இருந்து ஒர்க்கர்ஸை கூட்டிட்டு போற நம்ம ட்ரெயின் சாயந்தரம் ஒர்க்கர்ஸை பிக்கப் பண்ணி திரும்ப அவங்க ஊர்லயே விட்டுரும். செம யூஸ்ஃபுல்லான ட்ரெயினுங்க இது. இப்ப நானே இந்த ட்ரெயின்ல போய் ஆஃபீஸ் தாங்க போக போறேன். நம்ம என்ன விளாக் பண்றதுக்காக இந்த ட்ரெயின்ல வந்திருக்கோம். பட் ரெகுலரா இந்த ட்ரெயின்ல போறவங்க நிறைய பேர் இருக்காங்க. கிட்டத்தட்ட நூத்தி தொண்ணூத்தாறு கிலோமீட்டர் நாலு மணி நேரத்துல கவர் பண்ற நம்ம வண்டியோட ஆவரேஜ் ஸ்பீடு ஒன்பது கிலோமீட்டருங்க. மொத்தம் பத்து ஸ்டாப் கொடுத்துருக்காங்க. நாலு பிளாட்ஃபார்ம் இருக்குங்க. அதுல நம்ம இருக்கிற ஒன்னாவது பிளாட்ஃபார்ம் தவிர மத்த மூணு பிளாட்ஃபார்மே காலியா தான் இருக்கு. ஷார்ப்பா அஞ்சு முப்பத்தஞ்சுக்கு எடுத்துட்டாங்க நம்ம வண்டியை. பாருங்களேன், அஞ்சு முப்பத்தஞ்சுக்கு எப்படி விடிஞ்சிருக்கு அப்படின்னு. நான் கொஞ்சம் இருட்டின மாதிரி இருக்கும் அப்படின்னு நினைச்சேன். பட் நல்ல வெளிச்சம் வந்துருச்சு. Bye bye Pondicherry. Pondicherry railway station பக்கம் நிறைய கையேந்தி பவன் இருக்குங்க. நேற்று காலையில நேற்று நைட் அங்கதான் சாப்பிட்டேன். சூப்பரா இருந்தது. பட் ஹைஜீன் எதிர்பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது செட் ஆகாது. கடலூர் போற பஸ் தாங்க நிறைய நிக்குது. ஒன்னு சிதம்பரம், ரெண்டு பஸ் வந்து கடலூர், இதுக்கு பின்னாடி ரெண்டு ஆம்னி பஸ் நிக்குது. அஞ்சு நாற்பத்தெட்டு ஆகுதுங்க. ஒரு மூணு நிமிஷம் டிலேல தான் வில்லியனூர் ரீச் பண்ணிருப்போம். ஸ்டேஷன் கோட் விஐ. பாத்தீங்களா, ஓரளவு க்ரௌட் இங்கேயே ஏற போறாங்க. விழுப்புரம்ல எல்லாம் பாத்தீங்கன்னா பிச்சுக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதுக்கு அடுத்து சின்ன பாபு சமுத்திரத்துல ஒரு ஸ்டாப் இருக்குங்க. இங்க நமக்கு ஒரு நிமிஷம் ஆயிட்டு, சின்ன பாபு சமுத்திரத்துல ஒரு நிமிஷம் ஆயிட்டு. ஆக்சுவலா இங்க இந்த விழுப்புரம் பாண்டிச்சேரி மெமு கிராசிங் இருக்கும்னு நினைச்சேன். பட் இங்க வந்து ஒரு சிங்கிள் ட்ராக் மட்டும் தாங்க இருக்கு. மேபி இதுக்கு அடுத்து சின்ன பாபு சமுத்திரத்துல அந்த வண்டி கிராஸ் ஆகலாம். இது மாதிரி இருந்த நம்ம கோச் அப்படியே மீன் மார்க்கெட்டாக மாற ஆரம்பிச்சிருக்கு. லைட்டா சன்ரைஸ் ஆக ஆரம்பிச்சிருக்கு. பட் சூரியனை தான் காணோம். பண்ணுங்க. காலையில தூக்கம் கட்டா பரவாயில்லைங்க, செமையா இருக்குல்ல அதை பாக்குறதுக்கு. அதுக்குள்ள சன்ரைஸ் ஆயிடுச்சுங்க. பனிப்புரியாத நம்ம சன்ரைஸோட எல்லா ஸ்டேஜுமே இன்னைக்கு பார்த்துட்டோம்.
டைம் ஆறு ஒன்னு ஆகுதுங்க. ஒரு சின்ன டிலேல சின்னபாபு சமுத்திரம் ரீச் பண்ணியிருக்கோம். ஸ்டேஷன் கோட் சி பி யூங்க. இந்த ரயில்வே ஸ்டேஷன் இருக்கிற ஏரியா பேர் தான் சின்னபாபு சமுத்திரம். பட் இந்த ரயில்வே ஸ்டேஷன் கண்டமங்கலம் அப்படிங்கிற ஊர்ல லொகேட் ஆயிருக்குங்க. இந்த கண்டமங்கலம் பாண்டிச்சேரி தமிழ்நாடு பார்டர்ல தமிழ்நாட்டுல அமைஞ்சிருக்கிற ஒரு ஊரு. மெமு ட்ரெயின் தாங்க வந்துருச்சு. விழுப்புரம் பாண்டிச்சேரி மெமு. நேற்று கேன்சல் பண்ணாங்க, இன்னைக்கு கொண்டு வந்துட்டாங்க. பரவாயில்ல. ஆனா எங்க நிப்பாட்டுவாங்கன்னு தெரியலையே. ஏன்னா பிளாட்ஃபார்ம் அந்த பக்கம் இல்ல. இங்க எப்படி ஸ்டாப் இருக்கும். அந்த பக்கம் அப்படியே இறங்கி போயிடுவாங்களோ, பிளாட்ஃபார்ம் இல்லைனாலும் பரவாயில்லன்னு இறங்கிடுவாங்கன்னு நினைக்கிறேன். இதுக்கு அடுத்து நம்ம வந்து விழுப்புரம்ல தாங்க நிற்கும். இந்த நேம் போர்டு பாருங்க, வித்தியாசமா மேல கொஞ்சம் நீட்டிட்டு இருக்கு. புது டிசைன் போல. வளவனும் விழுப்புரம் ரீச் பண்ண போறோம். விழுப்புரம்ல அப்படியே டீ கிடைச்சா வாங்கி குடிச்சுக்கலாம்னு இருக்கேங்க. பன்னு ஒண்ணு வாங்கி போட்டு வந்திருக்கேன். நம்ம காலையில பிரேக்ஃபாஸ்ட் பன்னு தான். எப்படி நம்ம ட்ரெயின்ல உள்ள சுண்டல் இல்ல சமோசா அந்த மாதிரி ஸ்நாக்ஸ் தான் வைப்பாங்கன்னு நினைக்கிறேன். சரி, அதனால ஒரு சேஃப்டிக்கு பன்னு மட்டும் வாங்கிட்டு வந்துட்டாங்க. மொத்த கோச்சே இந்த இடத்துல பார்த்திருப்பீங்க அப்படின்னு நம்புறேன். இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன் பாருங்க. நம்ம வண்டியில ஏசி கோச்சே கிடையாதுங்க. எல்லாமே நான் ஏசி கோச் தான். அதுல ரெண்டே ரெண்டு கோச் முடிச்சு reserved. Chennai Trichy car line join பண்ணிட்டோங்க. பாருங்க, அதுக்குள்ள பசங்க ஏற ஆரம்பிச்சிட்டாங்க. ட்ரெயின் ஜங்ஷனுக்குள்ளேயே போகல. எல்லாம் இடம் பிடிக்கிறதுக்கு பாருங்க. உள்ள போறதுக்கு முன்னாடியே எல்லாம் வருஷ கட்டி நின்று இருக்காங்க. டைம் ஆறு இருபத்தஞ்சு ஆகுதுங்க. விழுப்புரம் ஜங்ஷனுக்கு வெளியே தான் இருக்கும். ஆனா ஜங்ஷனுக்கு வெளியே எத்தனை கூட்டம்னு பாருங்க. நம்ம இந்த இடத்துல நிக்கவே முடியாதுன்னு நினைக்கிறேன். உள்ள போக போக அப்படியே அப்படியே பின்னாடி போய் நின்னுக்க வேண்டியதுதான். ஒன்னாவது பிளாட்ஃபார்ம்ல அரைவ் ஆயிருக்கோங்க. விழுப்புரம் தாண்டோன்னே மயிலம், திண்டிவனம், மேல்மருவத்தூர், மதுராந்தகம் நாலு ஸ்டாப் இருக்கு. இதுக்கு முன்னாடி ஒரு தடவை இந்த வண்டியில சென்னையில இருந்து பாண்டிச்சேரி நோக்கி வந்தப்போ தாம்பரம், செங்கல்பட்டு, திரிசூலம்ல ஏறின போது மயிலம், திண்டிவனம் தான் இறங்குனாங்க. ஸோ இதுக்கு அடுத்து ஒவ்வொரு ஸ்டேஷன்லயும் மக்கள் ஏறிட்டே தான் இருக்க போறாங்க. இறங்குறவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. எல்லாம் தாம்பரம், திரிசூலம்ல தான் இறங்குவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். வாங்கலாம்னு நினைச்சா எந்திரிச்சு போனா இடம் காலி ஆயிரும் போலங்க. அதனால உட்கார வேண்டிய சூழ்நிலை. பேக் வச்சிருந்தாலுமே அதெல்லாம் யார் பேக்கா இருந்தாலும் பரவாயில்ல, எடுத்து போட்டு உட்காருங்க அப்படிங்கிற மனநிலையில தான் உள்ள ஏறுற மக்கள் இருக்காங்க.
நம்ம நாலாவது ஸ்டாப் மயிலம் ரீச் பண்ணிருக்கோங்க. டைம் ஆறு ஐம்பத்தி மூணு ஆகுதுங்க. இங்க ஒரு ஒரு நிமிஷம் ஹால்ட் இருக்கு. இதுக்கு அடுத்த ஸ்டாப் திண்டிவனம். கூட்டத்தை மட்டும் பாருங்க, இதெல்லாம் கம்மி தான். போக போக இன்னும் பிக்கப் ஆகுது. திண்டிவனம், மதுராந்தகம், மேல்மருவத்தூர்ல எல்லாம் இன்னும் நிறைய பிக்கப் ஆகுங்க. இதுவே கம்மியா அப்படின்னு சொல்றேன் அப்படின்னு கேட்பீங்க. பட் பாருங்க இதுக்கு அடுத்து எப்படி இருக்கும் அப்படின்னு. பயங்கரமா இருக்கா? இதுக்கப்புறம் இன்னும் பயங்கரமா இருக்குங்க. பாத்தீங்களா, ரெண்டு பக்கம் கூட்டம் இருக்காங்க. ஒரு சைடு இவ்வளவு கூட்டம் தான், அந்த பக்கம் என்ன கூட்டம் அப்படின்னு நீங்களே யோசிச்சு பாத்துக்கோங்க. இங்க இருந்து தாம்பரம் கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மணி நேரத்துல போயிடலாம் அப்படின்னு நினைக்கிறேங்க. டைம் ஏழாகுதா, ஒரு எட்டரை கிலோ எட்டரை ஒன்பது கிலோ தாம்பரம் போயிடலாம் அப்படின்னா ஆபீஸ் போறதுக்கு உங்களுக்கு கரெக்டா இருக்கும். அதே மாதிரி சாயந்தரம் இந்த வண்டியில ரிட்டர்ன் தாம்பரத்துல இருந்து திண்டிவனம் போறதுக்கு கரெக்டா இருக்கும். தேஜஸ் எக்ஸ்பிரஸ் வருதுங்க. ஏழரை ஆகுதுங்க. மேல்மருவத்தூர் ரீச் பண்ணியிருக்கோம். Station code M L M R. நீங்க ஒரு ரெண்டு நிமிஷம் ஸ்டாப் இருக்குங்க. இதுக்கு அடுத்து ஸ்டாப் மதுராந்தகம். முன்னாடி நிக்கிறாங்க, பின்னாடிதான் கிரௌடு தான், முன்னாடி நிக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்த ஸ்டேஷன்ல எல்லாம் பின்னாடியே கூட்டம் இருந்தாங்க. திண்டிவனத்தை கம்பேர் பண்ணும்போது இங்க ஒன்றும் அந்த அளவுக்கு க்ரௌடு இல்லைங்க. வண்டி ஜாம் பேக் ஆயிடுச்சுங்க. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன்.
ஏழு நாற்பதாவதுங்க Madurantakam ரீச் பண்ணியிருக்கோம். திண்டிவனத்துல பார்த்த மாதிரி இங்கேயும் ட்ராக்ல செம்ம கூட்டம். அந்த அளவுக்கு கூட்டம் இல்லைனாலும் நிக்கிறாங்க. செங்கல்பட்டு வரைக்கும் இந்த அளவுக்கு கூட்டம் நம்ம வண்டியில ஏறிட்டே இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆனா உள்ள நிக்கிறதுக்கு இடம் இருக்காதுங்க, அந்த அளவுக்கு ஜாம் பார்த்தா இருக்குது. என்னங்க தொங்கிட்டு போறாங்க? நான் மெமு ட்ரெயின்ல தான் இந்த மாதிரி பார்த்திருக்கேன். ஒட்டிவாக்கம் மெதுவா கிராஸ் பண்ணி போயிட்டு இருக்கோம். எட்டு எட்டு ஆகுதுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் முன்னாடியே செங்கல்பட்டு வந்துட்டோம். இங்க ஒரு ரெண்டு நிமிஷம் ஸ்டாப் இருக்கு. பீச் நோக்கி போற லோக்கல் ட்ரெயின் நினைக்கிறேன். என்ன கூட்டம்னு பாருங்க, எல்லாம் ஆபீஸ் ரோடு தான். செங்கல்பட்டுல இருந்து கிளம்பிட்டோங்க. இதுக்கு அடுத்து தாம்பரத்துல தான் நிக்கணும் வண்டி.
எது தேவையில்லாம எதுக்கு வெளியே
இந்த
சொல்லிருக்கான், நீ தான் யார்ட்டையுமே சொல்ல. கிட்டத்தட்ட பைத்தியம் ஆயிட்டுறான்.
பரனூர் எல்லாம் ஆபீஸ் போயிட்டாங்க போல, க்ரௌடே இல்லாம இருக்கு ஸ்டேஷனு.
நல்லா இது பண்ணல.
இந்து பெருமாள் கோவில்.
பொத்தேரி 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 கரெக்டாக சொல்லிட்டாங்க. ஆப்போசிட்ல சார் சோழன் வராங்க. என்ன கூட்டம் பாருங்க கூடுவாஞ்சேரியில. நான் ஜோகோ போகும்போது இந்த கூடுவாஞ்சேரிங்கிறதுல ரெண்டே ரெண்டு பிளாட்ஃபார்ம் தாங்க. எல்லாம் அகலப்படுத்தி நல்லா டெவலப் பண்ணிட்டாங்க.
பழைய ஆள் இல்ல, டேம் திறந்து
அன்னைக்கு நம்ம வந்தோம்ல மெமோ, Villupuram Tambaram மெமோ, அது எந்த பிளாட்ஃபார்ம்ல அரைவ் ஆச்சு ஒன்னுன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு நம்ம அஞ்சாவது பிளாட்ஃபார்ம்ல அரைவ் ஆயிருக்கோம். ஆறாவது பிளாட்ஃபார்ம்ல சார்மினார் ஸ்டாண்ட் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலா இங்க கொஞ்சம் பேர் இறங்குவாங்க. திருசூலத்துல தான் மேக்ஸிமம் பேசஞ்சர்ஸ் இறங்குவாங்கங்க. திருசூலம் தாண்டிட்டா நம்ம வண்டியே வந்துட்டு ஒரு சிக்ஸ்டி செவன்டி பர்சன்ட் எம்டி ஆயிரும். ஒரு டிஃப்ரெண்டான விஷயம் நோட் பண்ணியிருக்காங்க. சார்மினார் எக்ஸ்பிரஸ்க்கு முன்னாடி இன்ஜின் மாட்டிட்டாங்க. ஒருவேளை மெயின்டெனன்ஸ் எடுத்துட்டு போறதுக்காக மாட்டிட்டாங்களா, இல்ல சாயந்தரம் திரும்ப இங்க இருந்து கிளம்பி ஹைதராபாத் போகும் அதுக்காக இப்பவே இங்க போட்டாங்களா அப்படின்னு தெரியல. சானட்டோரியம் மெதுவா போறோம். ஆப்போசிட்ல ஒரு ட்ரெயினுங்க. என்ன இது? என்ன பனாரஸ் ராமேஸ்வரம் எக்ஸ்பிரஸ் டிலேல ஓடுதுன்னு நினைக்கிறேன். பனாரஸ் ராமேஸ்வரம்னா அது காசி தமிழ் சங்கமா. ஒரு பத்து நிமிஷம் டிலேல தாங்க திருசூலம் ரீச் பண்ணியிருக்கோம். டைம் ஒன்பது அஞ்சு ஆகுது.
இங்க வெறும் இறங்குற கூட்டம் மட்டும்தான், யாரும் ஏற மாட்டாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஆக்சுவலா நம்ம ட்ரெயின்ல இருந்து இறங்கினவங்க கொஞ்சம் பேர் இங்கேயே உட்காந்து அவங்க பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு இருக்காங்களா, வீட்டுல இருந்து எடுத்துட்டு வந்திருப்பாங்க போல. முடிச்சுட்டு அப்படியே ஆஃபீஸ் கிளம்புவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். வந்துட்டு கிண்டி மாம்பழம்ல தான் இந்த லாங் டிஸ்டன்ஸ் ட்ரெயினுக்குலாம் ஸ்டாப் கொடுப்பாங்க இல்லைங்களா? அதை தவிர்த்துட்டு திருச்சூலம்ல ஸ்டாப் கொடுத்தது தான் எனக்கு ஆச்சரியமா இருக்கு. இது வந்துட்டு நல்ல ஸ்டாப் தான் இல்லைங்களா? ஏன்னா பக்கத்துல ஏர்போர்ட் இருக்கு, இந்த பக்கம் குரோம்பேட் இருக்கு, அதே மாதிரி கிண்டியுமே ரொம்ப பக்கம் தான், லோக்கல் ட்ரெயின்ஸ்லாம் நிறைய நிற்கும். பட் திருச்சூலம் ஸ்டாப் கொடுத்ததுக்கு பின்னாடி வேற ஏதாவது ஸ்பெஷல் ரீசன் இருக்கான்னு உங்களுக்கு தெரிஞ்சா எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. நம்ம வண்டிக்கு ரேக் ஷேரிங்லாம் எதுவும் கிடையாதுங்க. பிரைமரி மெயின்டெனன்ஸ் எக்மோர்ல பண்ணுவாங்க. எப்ப நம்ம வண்டி இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க அப்படிங்கிறதுக்கான ப்ராப்பரான டேட்டா எனக்கு எதுவும் மாட்டல. அதாவது நம்ம வண்டி எப்போ இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க அப்படிங்கிற டேட் உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சதுன்னா அதை கமெண்ட் பண்ணுங்க. கிண்டி சரியான வேகத்துல கிராஸ் பண்றவங்க நூறு கிலோமீட்டர் ஸ்பீடாவது இருக்கும். நம்ம வண்டி சிக்னலுக்காக எக்மோருக்கு மாதிரி நிற்குதுங்க. இங்கேயே நிறைய பேர் இறங்க ஆரம்பிச்சிட்டாங்க. வழக்கமா நம்ம வண்டி இங்க நிற்க மாட்டிருக்கு. ஏன்னா அவங்க அடுத்து ஒரு லோக்கல் ட்ரெயின் ஸ்டேஷன் இருக்குங்க, அங்க அந்த லோக்கல் ட்ரெயின் பிடிக்க போயிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ரெகுலரா வரவங்களுக்கு தான் நிறைய ஹேக்ஸ் தெரிஞ்சிருக்கு. சேத்துப்பட்டுக்கு முன்னாடி நம்ம வண்டி சிக்னலுக்காக நிற்கிதுங்க. இங்க ஆக்சுவலா இந்த ட்ரெயினோட வைபே கொஞ்சம் வேற மாதிரி இருக்குங்க, சூப்பரா இருக்கு. ஆறாவது பிளாட்ஃபார்ம்ல இன்னைக்கு நம்ம அரைவ் ஆயிருக்கோங்க. நாலாவது பிளாட்ஃபார்ம்ல ஏதோ ஒரு வண்டி டிபார்ச்சர் ரெடியா நிக்குது. அநேகமா குருவாயூர் எக்ஸ்பிரஸ். பேர்ல் சிட்டி ஷன் பண்ணிருக்காங்க.
ஃபைனலா வெற்றிகரமா இந்த vlog பண்ணி முடிச்சாச்சுங்க. இதுக்கு முன்னாடியே ஒரு தடவை எக்மோர்ல இருந்து பாண்டிச்சேரி வரைக்கும் இந்த வண்டியில vlog பண்ணலாம்னு ஏறினா பாதிக்கு மேல vlog பண்ண முடியலைங்க. அதனால நம்ம அதிகாலை என்னைக்கு நம்ம vlog ஆரம்பிச்சாலும் அன்னைக்கு சக்சஸ்ஃபுல்லா கம்ப்ளீட் பண்ணிடுறோம். இந்த வண்டியோட வைப் நல்லா இருக்குன்னு சொன்னா இல்லைங்களா, எனக்கு தெரிஞ்சு ஸ்கூலுக்கு அப்புறம் அளவு மக்கள் குரூப் குரூப்பா டிராவல் பண்றது இந்த வண்டியிலயும் ஏலகிரி எக்ஸ்பிரஸ்லயுமா தான் இருக்கும். யாருமே சிங்கிளா ஏறுறது இல்ல, ஒரு அஞ்சு பேர் பத்து பேர் மாதிரி தான் ஏறுறாங்க. உட்காந்து அப்படியே அரட்டை அடிக்க ஆரம்பிச்சு அவங்க கொண்டு வந்த ஃபுட் எல்லாம் ஷேர் பண்ணி சாப்பிட்டுட்டு கலகல கலகலன்னு ஜாலியா போறாங்க. எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி குரூப்பா டிராவல் பண்றது அப்படிங்கிறது காலேஜ் ஸ்கூலோட முடிஞ்சிருச்சு. இதெல்லாம் பார்க்கும்போது பழைய மெமரிஸ் அப்படியே வந்துட்டு போச்சுங்க. இந்த வண்டியில வந்துட்டே இருக்கும்போது எனக்கு வேற ஒரு விஷயம் ஒண்ணு தோணுச்சுங்க. இவ்வளவு கூட்டம் இருக்குதுன்னா காலையில நேரம் சாயந்தர நேரம் மட்டும் எக்ஸ்ட்ராவா இந்த ரூட்ல அடிஷனல் ட்ரெயின் ஆப்ரேட் பண்ணா என்ன அப்படின்னு தோணுச்சு. பட் இதை பத்தி நம்ம டீடைல்டா ஏலகிரி எக்ஸ்பிரஸ் vlog கூடி சீக்கிரம் பண்ண போறேன். அந்த vlog பண்ணும்போது இதை பத்தி நம்ம டீடைல்டா பேசலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். ஒரு டெரிஃபிக்கான ஜேர்னி நீங்க பார்த்து என்ஜாய் பண்ணிருப்பீங்க அப்படின்னு நம்புறேன். சேனலுக்கு புதுசா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறுபடியும் அடுத்த ஒரு சூப்பர் வீடியோ சந்திக்கிறேன். அது வரைக்கும் tata, bye, take care and stay safe.